புனித நோன்பு பெருநாள் நாளை கொண்டாடப்படவுள்ள நிலையில் நாடெங்கிலும் வாழும் இஸ்லாமியர்கள் பெருநாள் வியாபாரத்தில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். ரமலான் மாத பிறை நேற்று தென்படுமென எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் எப்பகுதியும் தென்படாததால் நாளைய தினம் நோன்பு பெருநாளை கொண்டாடுவதாக கொழும்பு பெரிய பள்ளிவாசல் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் மக்கள் மிகவும் உற்சாகத்துடன் பொருட்கொள்வனவில் ஈடுபட்டுள்ளனர். இன்று விடுமுறை நாளென்ற போதிலும் கடைகள் விசேடமாக திறக்கப்பட்டு விற்பனை சூடுபிடித்துள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக புத்தளம் மாவட்டத்தில் முஸ்லிம் மக்கள் செறிந்து வாழும் புத்தளம், பாலாவி, கற்பிட்டி, நுரைச்சோலை, மதுரங்குழி, முந்தல், சிலாபம், மாதம்பை மற்றும் நாத்தாண்டியா ஆகிய நகரில் நோன்பு பெருநாள் வியாபாரம் அமோகமாக நடைபெற்று வருவதாகவும் புத்தளம் மற்றும் சிலாபம் ஆகிய நகரங்களில் அங்காடி வியாபாரமும் களை கட்டியுள்ளதாகவும் எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார்.